ஹாய் குட்டி நண்பர்களே, ஒரு நாள் காலையில வானத்துல வானவில் இல்லை. அது ஏன் காணாம போச்சு அப்படின்னு குட்டி விலங்குகள் எல்லாம் சேர்ந்து அதை எப்படி தேடி போனாங்கன்றது தான் இந்த கதையில பார்க்க போறோம். இந்த கதையோட தலைப்பு, நீங்கள் வானவில் பார்த்தீர்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான குட்டி கிராமத்துல நிறைய சின்ன சின்ன விலங்குகள் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம்னா ரொம்பவே பிடிக்கும். அது என்னன்னு தெரியுமா? மழை பெஞ்சு முடிச்சதும் வானத்துல தோன்றும் அழகான வானவில் தான் அது. அந்த ஏழு வண்ணங்களையும் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிரும். வானவில் ஒரு நாள் எங்க கிட்டக்க வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி குட்டி விலங்குகள் எல்லாமே ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஒரு நாள் காலையில எல்லாரும் வழக்கம் போல எழுந்திருச்சு வானத்தை பார்த்தாங்க. அங்க மழை நின்னுருச்சு, ஆனா வானவில்ல காணோம். அப்படி எல்லாருமே வானவில்ல காணோம்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க. வானம் பிரகாசமா இருந்தாலும் அந்த ஏழு வண்ணங்கள் இல்லாதால அது ரொம்ப பெரிய வருத்தமாவே ஆயிடுச்சு. அப்போ புத்திசாலி சிட்டுக்குருவி ஒண்ணு பறந்து வந்து, நண்பர்களே, எனக்கு வானவில் எங்க இருக்கும்னு ஒரு சின்ன யோசனை ஒண்ணு கிடைச்சிருக்கு. நாம எல்லாம் சேர்ந்து போய் தேடி பார்க்கலான்னு சொல்லுச்சு. குட்டி விலங்குகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பெரிய பயணத்தை தொடங்கிட்டாங்க. நம்ம எல்லாரும் எல்லா இடத்தையும் விடாம தேடி பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. வேகமா ஓடக்கூடிய குட்டி முயல்களும் மரத்தடியில புதர் பக்கத்துலயும் வானவில்ல தேடினாங்க. ரொம்ப உயரமா பறக்கக்கூடிய சிட்டுக்குருவி வானத்திலேயே பறந்து பறந்து போய் வானவில்ல தேட ஆரம்பிச்சிச்சு. பலசாலி குட்டி யானையோ தன்னோட தும்பிக்கையோட உதவியால மரத்தவே அசைச்சு பார்த்தது. ஆனா வானவில் அங்கேயுமே கிடைக்கல. எல்லாரும் ரொம்ப களைப்பாயி ஒரு மலை உச்சிக்கு வந்துட்டாங்க. இங்க வந்தும் வானவில்ல கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு சின்ன சிட்டுக்குருவி ஒண்ணு ஒரு நீரூற்ற பார்த்துச்சு. நண்பர்களே, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி வேகமா அந்த நீரூற்றுக்கு மேல போய் பறந்துச்சு. அப்ப வானத்துல இருந்து வந்த ஒரு ஒளிக்கதிர் நீரூற்று மேல பட்டு அந்த நீரூற்றுல ஒரு அழகான வானவில் பிரகாசமா தெரிஞ்சுது. ஆஹா, வானவில் இங்க தானே இருக்கு அப்படின்னு சொல்லி குட்டி விலங்குகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு சந்தோஷத்துல ஆரவாரமே பண்ணிட்டாங்க. குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? ஒற்றுமை தான் பெரிய பலம். தனியா தேடும்போது கிடைக்காத வானவில் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா தேடும்போது கண்டிப்பா கிடைச்சிருச்சுல. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கு. ஒவ்வொரு விலங்கும் தன்னுடைய தனி திறமையால தேடின போது வானவில்ல அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது. இயற்கையின் அழகையும் பாதுகாத்துட்டாங்கல்ல. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம தினந்தோறும் நல்ல கதைகளை கேட்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ், பாய் பாய்.